அன்புள்ள நண்பர்களே, உங்களை தேள் கொட்டிவிட்டதா? உங்களை பாம்பு கடித்து விட்டதா? விஷக்குளவிகள் உங்களை கொட்டிவிட்டனவா? அந்த விஷத்தின் மூலமாக உங்களுடைய உயிர் பிரியப் போகிறதா? நீங்கள் சாகப் போகிறீர்களா? இதை நினைத்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம். விஷங்கள் அந்த முறிவுக்கு விஷத்தன்மை இறங்குவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய பிரார்த்தனையை நமக்கு கற்றுத் தருவார்கள். ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, அல்லாஹுவின் தூதர் அவர்களே, நேற்று இரவு என்னை தேள் கொட்டிவிட்டது, அதனால் நான் நிம்மதியான தூக்கத்தை இழந்து தவித்தேன் என்று சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக். இந்த பிரார்த்தனையை நீர் மாலையில் ஓதினால் அந்த தீங்கு உமக்கு எவ்வித கெடுதியையும் ஏற்படுத்தி இருக்காது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அப்ப இதனுடைய பொருள், இறைவன் படைத்த எல்லா படைப்பினங்களின் தீங்கை விட்டும் பரிபூர்ணமான இறைவனுடைய வார்த்தைகளை கொண்டு இறைவா நான் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன் என்பதுதான் இதனுடைய பொருளாக இருக்கிறது. அப்ப நாம வனப்பகுதியில் இருந்தாலும் சரி, அல்லது வீட்டின் தோட்டத்தில் இருந்தாலும் சரி, அல்லது படுத்திருக்கும் பொழுது ஏதேனும் விஷச்சந்துக்கள் நம்மை தீண்டிவிட்டால், நம்மை கடித்து விட்டால் நாம் பதட்டப்பட வேண்டாம். இந்த பிரார்த்தனையை நாம் புரிந்தால் அந்த விஷங்கள் அப்படியே கீழே இறங்கிவிடும், அந்த விஷம் முறிந்துவிடும், நாம் உயிர் பிழைத்து விடலாம்.